ஹாய் சுட்டீஸ், மீண்டும் ஒரு நல்ல கதையுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒருமுறை யாரும் செல்லாத ஒரு உலகத்துக்கு பயணம் செய்யணும்னு உங்களுக்கு தோன்றியிருக்கா? ஒரு புத்தகம் தானாகவே பேச ஆரம்பிச்சா? நீங்க ஒரு வாசலுக்குள் குதிச்சுட்டு நேரம் தாமதமாக இயங்கும் ஒரு உலகத்துக்குள்ள போயிட்டீங்கன்னா, அங்கே பேசும் மலை, பறக்கும் பள்ளி, ரகசியங்களை மறைத்த கடிகார நாய்கள், ஒரு சாபம் நம்ம மேலே பாய்ந்து வருதேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா? இப்போ நீங்க கேட்க போறது ஒரு சிறுவன் நடத்தும் அதிசய பயணம். அவனுடைய துணிச்சலும் நட்பும் நம்பிக்கையும் எப்படி ஒரு உலகத்தை மீட்டது என்பதை பற்றி. இது ஒரு கனவா, நிஜமா, இல்ல ஒரே நேரத்தில் இரண்டும் தானா? இது விண் உலகத்துக்கு ஒரு பயணம். ஒரு மாயம் கலந்த சிறுவர் சாகச தொடர்கதை. தயாரா இருக்கீங்களா? அப்படின்னா நம்ம பயணம் இப்போ ஆரம்பிக்குது. பிஞ்சு ஒரு சின்ன கிராமத்தில் வாழும் பத்து வயது சிறுவன். புத்தகங்கள் பிடிக்கும். ஆனால் இந்த விடுமுறை வேற மாதிரி இருக்கு. நண்பர்கள் எல்லோரும் ஊருக்கு வெளியே ஏதாவது சுற்றுலா, பட்டிமன்றம், போட்டி என்று போயிருக்காங்க. ஒரு நாள் மதியம் பிஞ்சு வீட்டின் மேல் மாடியில் தூசி பூத்த ஒரு பழைய பெட்டிக்குள் ஒரு புத்தகத்தை கண்டுபிடிக்கிறான். புத்தகம் தானாகவே திறக்கிறது. அதன் முதல் பக்கம் பேசுகிறது. புத்தக குரல்: வாழ்க்கை என்பது நீ நம்புகிற அளவுக்கு பெரியது. ஆனால் நீ கனவுகளுக்கு வாய்ப்பு கொடுத்தால் அது இன்னும் பெரிதாகிறது. நீ தயாரா? பிஞ்சு அதிர்ச்சியுடன் பின்னடைகிறான். புத்தகம் பேசுது, இதெல்லாம் என்ன விஷயம் என்று பிஞ்சு பயந்தான். அடுத்த பக்கத்தை திருப்பும்போது திடீரென ஒரு ஜொலிக்கும் வாசல் தோன்றுகிறது. வாசல் காற்றை ஊதுகிறது, அவனை உள்நோக்கி இழுக்கிறது. பிஞ்சு பதட்டத்துடன், நான் இதுல பாயிறேன், வாழ்க்கையில ஒரு தடவைதான் இப்படி சான்ஸ் வரும் என்று அவன் பாய்ந்து விடுகிறான். பிஞ்சு விழித்து கொள்கிறான். ஆனால் அது வீட்டில் இல்லை. வானத்தில் பூந்தோட்டம், மிதந்து பறக்கும் காற்று தீவுகள், நில ரோஜா, வெள்ளை மயில் பறவைகள், மலை சங்கீதம். இதுவரை எந்த கனவிலும் அவன் இதை பார்க்கவில்லை.
அவன் அருகில் ஒரு சிறுமி வருகிறாள். பச்சை உடை, நீண்ட முடி, புரியாத புன்னகை. பிஞ்சு பதட்டத்துடன், நீங்க யாருங்க? இது எங்க ஊரா? நான் ராசு. நீ வந்துவிட்டாய் என்று எனக்கு தெரியும். இந்த உலகத்தை மீட்பதற்கு நீதான் தேர்ந்தவன். ராசு பிஞ்சுவை ஒரு பெரிய கடிகார வனத்துக்குள் அழைத்து செல்கிறார். அங்கே நேரம் ஓடுவது கடிகார நாய்களின் மூலம்தான். அவை ஒவ்வொரு நொடியையும் மெதுவாக சாப்பிட்டு பசிக்கும் போது வேகம் கூட்டும். அதில் ஒரு நாய் சொல்கிறது, நீங்கள் சாபம் விட்ட உலகத்தில் உள்ளீர்கள். நேரம் நின்று விடும்போது யாரும் நகர முடியாது. வானம் பூ உலகத்தின் நடுவே ஒரு பெரிய மலை. அந்த மலை பேசுகிறது. நீங்கள் இதுவரை வந்தவர்களில் துணிச்சலானவர்கள். ஆனால் சாபத்தை வெல்ல உண்மையை காண வேண்டியது முக்கியம். பிஞ்சுவும் ராசுவும் மலைக்குள் நுழைகிறார்கள். அதில் பழமையான வரலாற்று சித்திரங்கள், ஒரு ராஜாவும் ஒரு சாபமும் ஒரு உலகமும். அந்த மாய உலகத்தின் சாபத்தை உருவாக்கியது யார் தெரியுமா? ராசு சொல்கிறாள், இந்த உலகம் ஒரு காலத்தில் மகிழ்ச்சியானது. ஆனால் ராஜா ஒருவர் நேரத்தை கட்டுப்படுத்த முயன்றார். அதை எதிர்த்த புது தலைமுறையினர் நாங்கள். ஆனால் ராஜா ஒரு சாபத்தை விட்டார், எப்போதும் ஒரே நேரத்தில் அகப்பட்டிருக்கும் வாழ்க்கை என்று. பிஞ்சு மற்றும் ராசு சாபத்தை முறியடிக்க வேண்டுமானால் நிழல் கோபுரம் என்ற இடத்தை அடைய வேண்டும். அதில் பயங்கரமான சோதனைகள். காற்றை பிடிக்கும் அறை, மறந்து போகும் நினைவுகள், நிழல் வீழ்ச்சி, நம்மை போலவே இருப்பவர்கள். அதையெல்லாம் கடக்க பிஞ்சு தன்னுடைய அறிவையும் ராசுவின் நம்பிக்கையும் பயன்படுத்துகிறான். கடைசி சோதனையில் பிஞ்சு ஒரு தேர்வுக்கு நிற்கிறான். வீட்டுக்கு போக வேண்டுமா, இல்லையெனில் இந்த உலகத்தை மீட்க வேண்டுமா? பிஞ்சு வெகு நேர சிந்தனைக்கு பிறகு, வீட்டுக்கு திரும்புவதற்கு பிறகு என் மனம் ஒருபோதும் அமைதியாக இருக்காது. நான் இந்த உலகத்துக்காக போராடுவேன். அவன் ஒளிக்கோயில் பந்து ஒன்றை தூக்கி சாப கோட்பாட்டை உடைக்கிறான். நேரம் மறுபடியும் இயங்க ஆரம்பிக்கிறது.
முடிவில் வீடு திரும்பும் பாதை. ராசு பிஞ்சுவிடம் ஒரு உண்மையை மறைக்காமல் கூறுகிறாள். நானும் இதேபோல் ஒரு சோதனையில் தேர்ந்தெடுக்கப்பட்டவள். ஆனால் இங்கேயே நிலைத்து விட்டேன். நீயாவது உன் உலகத்திற்கு திரும்பு. பிஞ்சு, நான் மட்டும் போகல, நீயும் வரணும். ராசு மறுக்கிறாள். பிஞ்சு ஒரு நெஞ்சை நெகிழ செய்கிற கண்ணீரோடு புத்தக வாசலுக்குள் மறுபடியும் பாய்கிறான். பிஞ்சு விழிக்கிறான் வீட்டில். ஆனால் மாடியில் இருக்கும் அந்த புத்தகம் மாயமாகிவிட்டது. ஆனால் அந்த பூப்பறவையின் ரொட்டியோடு வந்திருக்கும் ஒரு சிறிய பக்கம். நன்றி பிஞ்சு, மீண்டும் சந்திப்போம். முடிவு. ஆனால் இது ஒரு தொடக்கம்தான்.